தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். சிறுமுன் வெளிவந்த மிக முக்கியமான அறிவிப்பு. அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய படங்கள் இருந்தால் மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கனமழை காரணமாக இன்று வந்து பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிப்பு. பள்ளிகளுக்கும் மற்றும் கல்லூரிகளுக்கும் எந்தெந்த மாவட்டம் விடுமுறை அறிவிப்புன்னு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் பள்ளிகளுக்கு மட்டும் எந்த மாவட்டங்கள் விடுமுறை அறிவிப்புன்னு பார்க்கலாம். ஸோ ப முதலாவதாக பள்ளி கல்லூரிகளை பொறுத்த வரைக்கும் திருவள்ளூர், விழுப்புரம், திருவாரூர், தஞ்சாவூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர், திருச்சி, ராமநாதபுரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் பள்ளி கல்லூரிகளுக்கும் விடுமுறை அறிவிப்பு அம்மா மாவட்ட ஆட்சியர் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிப்பை பொறுத்த வரைக்கும் சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுக்கோட்டை, சிவகங்கை ஆகிய மாவட்டங்களில் வந்து பள்ளிகளுக்கு மட்டும் வந்து விடுமுறை அறிவிப்பு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ மழையின் தீவிரம் இருந்தால் பெங்கல் புயல் வந்து இங்கே வந்து புயலாக வ- வலுவடையக்கூடும் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பும் வெளிவந்துச்சு. அதனால் வந்து ஒரு ஒரு சில மாவட்டங்கள் ரெட் அலர்ட்டும் ஒரு சில மாவட்டங்களில் ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கையும் விடுத்திருந்தாங்க. ஸோ அந்தந்த மாவட்டங்கள்லாம் முழு ஆல்மோஸ்ட் வந்து லீவ் விட்டுட்டாங்க எல்லா மாவட்டங்களுக்கும். வந்து குறிப்பாக பார்த்திங்க அப்படின்னா கடலோர மாவட்டங்கள், வடகடலோர மாவட்டங்கள், தென்கடலோர மாவட்டங்கள், குறிப்பாக டெல்டா மாவட்டங்கள், எல்லா மாவட்டங்களுக்கும் வந்து விடுமுறை அறிவிப்பு வந்து அந்த மாவட்ட ஆட்சியர் வந்து அறிவிச்சிட்டாங்க. ஸோ இன்னும் ஒரு சில மாவட்டங்களில் வந்து தொடர்ந்து கனமழை பெய்து வரக்கூடிய சூழ்நிலையில் அந்த மாவட்டங்கள் வந்து ஆட்சியர்கள் முடிவு செய்து அதற்கான அறிக்கையும் விரைவில் வந்து வெளியிடுவாங்க அப்படிங்கிறது வந்து ஸோ ஒரு குறிப்பிடத்தக்க முக்கியமானதாக இருக்க வந்து இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய நாட்கள் வந்து கனமழை மற்றும் தீவிரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பெங்கல் புயல் வந்து கரையை கடக்கும் எந்த பகுதியில் கரையை கடக்கும் என்பது வந்து தெளிவாக தெரில அப்படின்னு சொல்கிறாங்க. Thanks for வாட்சிங், thanks for support.